நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்திலே ஏழாவது எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, இல்லை நம்ம வந்து நம்ம வந்து அஞ்சுலேருந்தே வாசிக்கலாமே. அவளிடத்திற்கு பெலிஸ்தியரின் அதிபதிகள் போய், நீ அவனை நயம் பண்ணி அவனுடைய மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது என்றும் நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறது எதனாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்து கொள். அப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயிரத்து நூறு வெள்ளி காசு உனக்கு கொடுப்போம் என்றார்கள். அப்பொழுது தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலன் எதனாலே உண்டாயிருக்கிறது? உன்னை சிறுமைப்படுத்த உன்னை எதனாலே கட்டலாம்? நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு சிம்சோன், உலராத பச்சையான ஏழு அகந்தினார் கயிறுகளினாலே என்னை கட்டினால் நான் பலட்சியமாகி மற்ற மனுஷனைப் போல ஆவேன் என்றார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல மூன்று விதமான எச்சரிப்பை குறித்து வாசிக்கிறோம். எட்டாவது வசனம், பெலிஸ்தியரின் அதிபதிகள் உலராத பச்சையான ஏழு அகனினார் கயிறுகளை அவனிடத்திற்கு கொண்டு வந்தார்கள், அவர்களால் அவனை கட்டினார்கள். கவனிங்க, இந்த இடத்துல நான் வந்து பின்மாற்றத்தினுடைய விளைவை குறித்து இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். நம்பர் ஒன், முதலாவதாக இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையிலே இவன் ஆண்டவரை விட்டு தூரத்துல போகிறான். தெலீலாள் என்கிற ஒரு ஒரு நபருடைய இடத்துல போய் அவன் தவறு தவறு செய்து மடியிலே படுத்து கொண்டு அந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆண்டவரை விட்டு தூரம் போயிட்டான். தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னை காட்டி கொடுக்கறதுக்கு இந்த அம்மா தான் காரணமா இருந்தாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையே இழந்தான். ஆனா இந்த இடத்துல ஒரு நல்ல காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். இவனுடைய பின்மாற்றத்தின் நிமித்தமா இவனுக்கு என்ன விளைவுங்க கிடைக்குது அப்படின்னா, அவன் திரும்ப அப்படின்னா ரொம்ப தூரம் அவன் போயிட்டதுனால திரும்பி வர்றதற்கு அவனால முடியல. நம்பர் ஒன், முதலாவதாக ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பின்மாற்றத்திலேயே நீங்கள் இருப்பீர்களே ஆனால் சில நேரத்துல உங்களுக்கு திரும்பி வர்றதற்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்க திரும்பியே வரமாட்டீங்க அப்படின்னு நான் சொல்லலை. நான் வந்து ஒரு சம்பவத்தை மறக்கவே முடியாது. நான் அநேக இடங்களிலே இதை சொல்லியிருக்கிறேன். என்னோடு கூட வேதாகம கல்லூரியிலே படித்த ரொம்ப ஒரு சுட்டியான, ரொம்ப அழகான, இல்லை ஒரு ரொம்ப நேர்த்தியான நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஒருத்தர் என் கூட படித்தார். அவர் வந்து கிளாஸில் உட்கார்ந்தாலே கிளாஸ் ரொம்ப கலகல கலகலன்ட்டு இருக்கும். அவ்வளோ ஜோவியலான பர்சன். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து அந்த லீவுக்காக ஊருக்கு போனவர் வந்து அவர் இதுக்கு முன்னாடி மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்தார். நிறைய மேடைகளில் டான்ஸ் பண்ணுறது, நடிகர்களை மாதிரி பேசுறது, இப்படிப்பட்ட காரியத்தில் இருந்தார். இந்த லீவு பதினஞ்சு நாள் விட்ட உடனே இந்த பதினஞ்சு நாள் லீவில் ஒரே ஒரு ப்ரோக்ராம் போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா திரும்பவும் அந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக போயிட்டார். போனவர் திரும்ப ஒரு ப்ரோக்ராம் முடிச்சோன்னா அடுத்த ப்ரோக்ராம், அடுத்த ப்ரோக்ராம் முடிச்சோன்னா அடுத்த ப்ரோக்ராம், இப்படியே போய் திரும்ப பைபிள் காலேஜுக்கு அவர் ரிட்டன் வரவே இல்லை. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சே, இப்படி பைபிள் காலேஜில் பாதியை விட்டுட்டு இப்படி போயிட்டானே அப்படின்னு எல்லாம் யோசித்தோம். நாட்கள் தாண்டினது. நாங்கள் மூணு வருஷம் படித்து முடிச்சிட்டோம். நாலாவது வருஷம் நான் வந்து வார்டனாக அந்த பைபிள் காலேஜில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த நபர் வந்தார். நான் வந்து சேர்ல உட்காந்துருக்கிறேன், கேட்டு பக்கத்தில் அவர் நின்னார். நின்ன உடனே எனக்கு வந்து அவரை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன், அவர் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்ச உடனே நான் வந்து எந்திரிச்சுன்னா அவர் வந்தார். வந்த உடனே அவர் என்கிட்ட கேட்டார், பிரதர் நான் யாருன்னு தெரியுதான்னு கேட்டார். நான் உடனே சொன்னேன், நல்லா தெரியுது தெரியுது உங்களை அப்படின்னு. எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். அதான் நான் பார்த்தீங்கல்ல, இப்படி தான் இருக்கிறேன், உங்களோட சேர்ந்து நான் காலேஜ் முடிக்க வேண்டியவன், இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன். அப்போது அவர் வந்து ரொம்ப வந்து இறக்க குணமாய் பேசினார். பேசினோடனே அவருக்காக நம்ம ஜெபம் பண்ணேன். அவர் ரொம்ப அழகாய் பாடக்கூடியவர். என்னுடைய செட்டிலே அவர் ரொம்ப அழகாக பாடுவார். அப்போ என்கிட்ட பார்த்து கேட்டார், நான் ஒரே ஒரு பாட்டினுடைய ஒரு வரி மட்டும் பாடட்டுமான்னு கேட்டார். நான் தாராளமாக பாடுங்க அப்படின்னு அந்த மூலையில் போய் நின்று அவர் எப்பவும் பாடுற ஒரு பாட்டை பாடி அப்படியே ஏங்கி ஏங்கி அழுதார், ரொம்ப அழுதார். உடனே அவரை தட்டி, பிரதர் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர், ஆண்டவர் உங்களை தூக்கி எடுப்பார் பிரதர், மறுபடியும் அந்த ஊழியத்தை உங்கள் கையில் கொடுப்பார் பிரதர் அப்படின்னு நான் அவரை வந்து பூஸ்ட் பண்ணுறேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிரதர், ஆண்டவர் இன்னைக்கும் என்னை நேசி நேசிக்க தான் செய்கிறார் பிரதர், ஆனால் நான் உங்களை மாதிரி திரும்பவும் வர முடியாது பிரதர், திரும்ப நான் வர முடியாது. நான் ஆண்டவருடைய பிள்ளையா மாறியிருப்பேன், நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருப்பேன், ஆனால் நான் ஊழியம் செய்யறதுன்றதெல்லாம் இனி நடக்காது பிரதர். ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை பிரதர், நான் கல்யாணம் பண்ணிட்டேன், ஆவிக்குரிய பிள்ளைய கல்யாணம் பண்ணலை, நான் தவறாக நான் வந்து தெரியாமல் இன்னொரு இடத்துல நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு இப்போது ஃபேமிலி ஆயிடுச்சு, நான் வரணும்னு நினச்சாலும் என் ஃபேமிலி முடியாது. அப்புறம் நிறைய பிரச்சனையை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அதனால் நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருப்பேன், ஆனால் ஊழியெல்லாம் செய்ய முடியாது, மறுபடியும் பழையது மாதிரி என்னால் வர முடியாது, பழையது மாதிரி வர முடியாது. ஆனால் நான் அவருக்கு ஆறுதல் சொல்லி முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஹோப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அப்படியே போயிட்டாருன்னு வைங்களேன். இன்றைக்கு நான் அதை நினைக்கிறேன், இன்றைக்கு நான் நினைக்கிறேன். என்னுடைய நண்பன் கூட ஒருத்தன் சொன்னா, ஊருக்கு போகும்போது அவனை பார்த்து சொன்ன, டேய் ஏன்டா இப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்கிற, ஆண்டவருடைய பிள்ளையா மாறுறா, நீ ரட்சிக்கப்படணும்டா, நீ சர்ச்சுக்கு வரணும்டா அப்படின்னு சொல்லும்போது, டே என்ன விட்டுறா, நான் ரொம்ப தூரம் போயிட்டேன்டா, நான் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்டா, இந்த வார்த்தையை அவன் சொன்னான். இன்றைக்கு கூட இந்த சத்தத்தை யார் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு மகன் மகன் நீங்க ஒரு நாள் சொல்லலாம், நான் ரொம்ப தூரம் போயிட்டேன் பாஸ்டர், நான் திரும்பி வர முடியாதா? இல்ல இல்ல, ஆண்டவர் உங்களை திரும்பி எடுக்கிறதற்கு வல்லவரா இருக்கிறார். ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுவே போதும்னு நினைக்கிறேன்.
இப்பவே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற எச்சரிப்பா இருக்கட்டும், இப்பவே ஆண்டவர் உங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிற, இதுக்கு மேல ரொம்ப தூரம் போக வேண்டாம். நீங்கள் எவ்வளவு தூரம் வெகு தூரம் ஆண்டவரை விட்டு போறீங்களோ நீங்க திரும்பி வர்றதற்கு அவ்வளவு லேட் ஆகும் அப்படின்றத நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரு காரியத்திற்கு நீங்கள் அடிமை ஆகிற வரைக்கும் தான் அதை ஜெயிக்க முடியும். ஆனா ஒரு காரியத்திற்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்க அப்படின்னா அதை ஜெயிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை, அவ்வளவு சுலபம் இல்லை. நிறைய பேர் நான் என்ன அதான் சொல்றது, ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளுங்கன்றாங்கல்ல, முளையிலே எடுத்து போடுங்க ஒரு விஷயத்த. ஒரு டைம் ஓகே ரைட், அதோட விட்டுரு, அதோட விட்டுரு, அதோட விட்டுரு, அதுக்கு மேல போகாத. நம்ம நிறைய பேர் இந்த தண்ணி அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறதெல்லாம் ஆரம்பத்துல பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுக்காக தான் ஆரம்பிக்கிறார்கள். விளையாட்டுக்கு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு கடைசியில் அதை விட முடியாதபடி அடிமையாய் மாறி விடுகிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு காரியத்திற்கு நீங்கள் அப்படி இருப்பீர்களே ஆனால் எச்சரிக்கையா இருங்கள். ரொம்ப தூரம் நீங்க போயிட்டீங்க அப்படின்னா திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். சோ இந்த பின்மாற்றத்தினுடைய மிகப்பெரிய விளைவு என்ன அப்படின்னா, நீ திரும்பி வர்றதுக்கு நினைப்பீங்க, ஆசை இருக்கும், இன்னைக்கு மனசு துடிக்கும், நான் விட்டுறணும் விட்டுறணும் விட்டுறணும். பாருங்க, ஒரு வாரம் ரெண்டு வாரம் திரும்பியும் பழையது மாதிரி, திரும்பியும் பழையது மாதிரி. ஏன் அப்படின்னா என்ன ஆயிடுச்சோன்னா ரொம்ப தூரம் போயிட்டோம், அடிமை ஆயிட்டோம். இந்த சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவன் திரும்பி வர முடியல, இவன் திரும்பி வர முடியல, இந்த திரும்பி வர முடியாது வேதம் சொல்லுது, அத்தனை எச்சரிப்பு கிடைத்தும் அவனால திரும்பி வர முடியல. நம்பர் டூ, இரண்டாவது தண்டனை கிடைத்தும் அவனால் திரும்பி வர முடியல. பாருங்க, தனக்கு முன்னாடி அப்படி இருக்குது. இவன் நினைச்சிருப்பான் நான் திரும்பி வர முடியாது அப்படின்னு. ஆண்டவர் மூன்று விதமாய் அவனுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். ஃபர்ஸ்ட் டைம் எச்சரிப்பு கொடுப்பார், டேய் நீ திரும்பி வந்துடுறா. ரெண்டாவது டைம் எச்சரிப்பு கொடுக்கிறார். இவனுக்கு கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது, நம்ம தப்பு பண்றோம், நம்மளை கட்ட போறாங்க இவங்க, இந்த இந்த லேடி வந்து ஃபேக்கு, இந்த லேடி மோசமானவங்க, இந்த லேடி வந்து நம்மளை போட்டு தான் கொடுக்க போறாங்க, எல்லாமே அப்பட்டமா அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ஆனா அவனால என்ன பண்ண முடியல தெரியுமா? திரும்பி வர முடியலையே, திரும்பி வர முடியலையே. அதனால இன்றைக்கு பின்மாற்றத்துல இருக்கிற அன்பு தம்பி தங்கச்சி, நீ வெகு சீக்கிரமாய் ஆண்டவரிடத்துல ஓடி வந்துரு. இனி காலதாமதம் பண்ணாத. ஒருவேளை இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு நீங்க வீடுகளில் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது கூட நீங்க ஆண்டவருக்கு பிரியமற்றவர்களா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களத்துல எச்சரிக்கிறார், இல்லப்பா இல்ல, நீ ஓடி வந்துரு, சீக்கிரமா வந்துரு. ஏன் அப்படின்னா நீ லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சில நேரத்துல இந்த பின்மாற்றத்தினுடைய முதல் விளைவு என்ன அப்படின்னா, திரும்பி வர்றதற்கு நீங்க நினைச்சா கூட முடியாம போற ஒரு காலம் வந்துடலாம். சவுலை குறித்து வேதம் சொல்லுகிறது, நன்றாய் கவனிங்கள் எல்லாருமே. இந்த சவுல் ராஜா தாவீது வந்து சொல்றான், என் தகப்பனே நான் உங்களை ஒண்ணுமே செய்யல, நான் நல்லவன், இதை பாருங்க உங்களை வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் கூட நான் கொல்லல அப்படின்னு சொன்ன உடனேயே சவுலுக்குள்ள மாற்றம் வருதா?
உடனே மாற்றம் வருது. அடுத்த நிமிஷத்துல சொல்றான், என் மகனே நீ நல்லவன்டா, நீ நல்லவன்டா, நான்டா உன்னை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றான். ஆனா தப்பா நினைச்சிட்டேன்னு சொல்லிட்டான், ஒப்புரவாகிட்டான். அடுத்து கொஞ்ச நாள் நீங்க ரெண்டு மூணு நாள் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா, டேய் அவனை எங்கடா பாருங்கடா, அவனை கொல்லாம விடக்கூடாதுடா, அவன் தாண்டா நமக்கு பிரச்சனை. ஸோ தன் திருந்தணும் விட்டுறணும் அப்படின்னு நினைச்சாலுமே திரும்ப அவனுடைய மனசுல தாவீதை துரத்துறதுக்கு அந்த எரிச்சல் அவனை வழி நடத்திட்டே இருக்குது. இதுக்கு தான் என்னன்னா, நீங்க ரொம்ப தூரம் பின்மாற்றத்துல போயிட்டீங்க அப்படின்னா நீங்க மனசுல நினைப்பீங்க, நீங்க மாறணும்னு ஜெபம் பண்ணுவீங்க. ஆனா சில நேரத்துல உங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். சத்துரு அப்படி கொண்டு போயிடும். அதனால இன்றைக்கு நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் இந்த பின்மாற்றத்தினுடைய முதல் விளைவு என்ன அப்படின்னா, நீங்க திரும்பி வர்றதற்கு நீங்க எவ்வளவு தூரம் பின்னாடி போறீங்களோ அவ்வளவு தூரம் நீங்க முன்னாடி வர்றதற்கு தூரம் எடுக்கும், தூரம் எடுக்கும், தூரம் எடுக்கும். ஸோ ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு ஒப்பு கொடுத்தலோட இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல, ஆண்டவரே நான் இப்போ உடனே வந்துடுறேன்ப்பா திரும்பி. இனி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதற்காக நேரத்தை பார்க்காதீங்க, இதற்காக நாள் நீங்க குறிக்காதீங்க. இப்போ நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய பேர், பாஸ்டர் அடுத்த வாரம் நான் ஒரு நாள் குறிச்சிட்டானே, அடுத்த மாசம் ஒரு நாள் குறிச்சிட்டேன், அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அடுத்த வாரத்துக்குள்ள அப்புறம் தான் அப்படின்னு நீங்க ஒரு நாள் குறிக்காத. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நாள் குறிச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ள, அந்த ஒரு நாளுக்குள்ள, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். முடிவு எடுத்தீங்களா இப்ப ஸ்பாட்ல இந்த நிமிஷம் விட்டுற ஆண்டவரை, தூக்கி போட்டுற ஆண்டவரை, வேண்டாம் ஆண்டவரை, எனக்கு நீங்க தான் பெருசுப்பா அப்படின்னு. அதனால எனக்கு இப்படி விளைவு வந்துருமோ அப்படி விளை, நான் சொல்றேன், ஆண்டவருக்காக நீங்க காலடி எடுத்து வைக்கிறது எதுலையுமே நீங்கள் விளைவை சந்திக்க மாட்டீர்கள். அப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் பார்த்துக்கிறதுக்கு வல்லவரா இருக்கார். கர்த்தர் பார்த்துக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறார். நன்றாய் கவனிங்க. ஒரு ஒரு தம்பி வந்து என்னிடத்துல வந்து ஒரு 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 யூத் மீட்டிங் என்னிடத்துல பேச செய்தியை கேட்டு முடிச்ச உடனே, ஆனால் நான் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய இது பண்ணிட்டு இருக்கிறேன், ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணை எடுக்கணும்னு நினச்சி அவங்களோட பேசிட்டு இருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் நீங்க தெளிவாக இடத்துல பேசினாரு, உனக்கு அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளோட நீ பிணைக்கப்படக்கூடாது, ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா ஆண்டவர் பேசிட்டாருன்னு நான் இப்போ விடுறதுக்காக நினைக்கிறேன். ஆனால் அவங்க அண்ணங்கெல்லாம் பயங்கரமான ரவுடி பாஸ்டர், ஆனால் பயங்கரமான ரவுடி, என்னை தெரிஞ்சுன்னா என்னை கொன்றுவாங்க, நான் விட்டுட்டேன்னு தெரிஞ்சா அவ்வளோதானே அப்படின்னு அவன் பேசினான். நான் சொல்கிறேன், நான் உடனே சொன்னேன், அம்மா ஆண்டவர் உங்ககிட்ட பேசி ஆண்டவருடைய வார்த்தைக்காக முழு மனசோட நீ ஒப்பு கொடுத்தா நிச்சயமா ஆண்டவர் உன்னை பாதுகாப்பார், ஆண்டவர் உன்னை பாதுகாப்பார். அவர் கொஞ்ச நாள் தாண்டதுக்கு அப்புறம் ரொம்ப அழகாக ஒரு சாட்சி சொன்னார், நீங்க சொன்ன மாதிரியே நான் கர்த்தர் சமூகத்துல மட்டும்தான் வச்சேன், அந்த பிரச்சனை என்னை விட்டு போயிருச்சு, கர்த்தர் என்ன ஹெல்ப் பண்ணார். ஸோ இன்றைக்கு இந்த நிமிஷத்துல ரொம்ப பழகிட்டீங்கன்னா விடுறதுக்கு ரொம்ப கஷ்டம் பிரதர். அதனால ஓடி வர்றாண்டவரே உங்களுக்கு எல்லாரும் அப்படியே கண்ணை மூடி ஒரே ஒரு பாட்டை பாடிட்டு அடுத்த அடுத்த பாயிண்ட்ஸ் நம்ம கேட்கலாமா? ஹல்லேலூயா. மீண்டும் பாவிய இந்த பாடல் ரொம்ப அழகான ஒரு பாடல். உங்க சமூகத்துல நான் வர்றேன் ஆண்டவரே, மீண்டும் உங்க சிலுவையில அரைஞ்ச துரோகி நான் திரும்பி வர்றேன் ஆண்டவரேன்னு சொல்லி. ஓ ஹல்லேலூயா, மீண்டும் பாவியா உம் சமூகத்தில் வந்துள்ளே, மீண்டும் சிலுவையில் உம்மை அறைந்திட்ட பாவினா திரும்பி வாருகிறே, மானம் திரும்பி வாருகிறே. சொல்லுவோம், திரும்பி வருகிறே, திரும்பி. நீங்க வீடுகள்ல இருந்து கேட்பீங்க நம்புறேன். ஏதோ ஒரு இடத்துல இருந்து இந்த ஆராதனை நீங்க கேட்பீங்க நினைப்பேன். இருக்கிற இடத்துல மனசார ஒருவேளை வாகனத்தை ஓட்டிட்டு இருக்கும் போதா அப்படியே அழுது ஜெபம் பண்ணுங்க. ஓ உம் வீட்டினில் ஒரு மூலையில் இடம் தந்தால் போதும், உம் இதயத்தின் ஒரு ஓரத்தில் இடம் தந்தால் போதும், உம் வீட்டினில் ஒரு மூலையில் இடம் தந்தால் போதும், உம் இதயத்தின் ஒரு ஓரத்தில் இடம் தந்தால் போதும், திரும்பி வாருகிறே, மானம் திரும்பி வாருகிறே. ஹல்லேலூயா. திரும்பி வர்ற ஆண்டவரே, திரும்பி வர்ற ஆண்டவரே, திரும்பி வர்ற ஆண்டவரே, திரும்பி வர்ற. ஆமென்.